ஓட்டு திருட்டை நடத்த தேர்தல் ஆணையமும் பாஜகவும் மிகப்பெரிய முயற்சியை எடுத்தது. எதிர்கட்சிகளுடைய அந்த ஒற்றுமையான போராட்டத்தாலும் உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பாலும் அந்த திருட்டு முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் இது இவ்வளோ சீரியஸாக பார்க்குறாங்க அப்படின்னா, பீகார் தேர்தல் வந்து மோடி பிரதமராக தொடர்வாரா இல்லையா என்பதை முடிவு செய்யக்கூடிய தேர்தல். திரு நிதிஷ்குமார் உடைய அந்த இருபத்தி ரெண்டு எம்பிஸுடைய ஆதரவு இருக்கிறதுனால தான் பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இல்லைன்னா ஆட்சி கவிழ்ந்துவிடும். பாஜக அது வந்து ஒரு மைனாரிட்டி ஆட்சி. அதனால் எப்படியாவது அவரை ஜெயிக்க வச்சு மீண்டும் அவரை எப்படியாவது அங்கே சீஃப் மினிஸ்டர் ஆக்கிவிட வேண்டும். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் பேரை பிரிண்ட் அவுட் போட்டு ஒரு ஏழு அடி உயரத்துக்கு டி இதை டாக்குமெண்ட்டாக கொடுப்பாங்களாம். எல்லாம் அதை வந்து உட்காந்து வேலையேற்று போய் அதை எடுத்து பார்க்கணுமா? கம்ப்யூட்டரில் கொடுத்தீங்க அப்படின்னா தட்டினா முப்பது நிமிஷத்தில் வரப்போகுது. மோசடி செய்ய முயற்சி செய்தார்கள், அதற்கு முட்டுக்கட்டையை போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இதை விட கொடுமை என்னன்னா, இப்போ இந்த எஸ்ஐஆர்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, இதில் யாரையும் வாக்காளர்களாக சேர்க்கவில்லை. இது அப்போ என்ன சார் கிடையாது, எஸ்ஐடி, ஸ்பெஷல் இன்டென்சிவ் டிலீஷன். இதையெல்லாம் பார்த்த பிறகு உச்சநீதிமன்றம் அதிர்ந்து போய் தான் இப்படி ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் அந்த தகவல்களை கொடு, நீ சொல்றதை நம்ப முடியாது, உன்னுடைய நம்பகத்தன்மை போயிடுச்சு, உன் மேல நம்பகத்தன்மையே கிடையாது. தேர்தல் திருட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையர்கள். ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கிறார்கள் பாஜகவோடு கள்ள உறவு வைத்துக் கொண்டு. இதுதான் வெட்கக்கேடு. இப்படிப்பட்ட ஒரு மோசமான தேர்தல் ஆணையர்களை இதுவரை இந்தியா சந்தித்ததே கிடையாது. அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு பிரதமர் லவ் ஜிஹாதை பத்தி பேசுறாருங்க. இண்டிபெண்டன்ஸ் டே ஏதோ அதுதான் இந்தியாவுடைய தலையாய பிரச்சனை மாதிரி.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த அறுபத்தைந்து கோடி நீக்கப்பட்ட வாக்காளர்கள் குறித்தான அந்த ஆவணத்தை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் இணையதளத்தில் வெளியிடணும், நீதிமன்றத்துக்கும் அறிக்கையாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆதார் கார்டையும் நீங்கள் ஆவணமாக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இது போன்ற சிக்கல்கள் தான் இருந்துச்சு, அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம்லாம் தேர்தல் ஆணையம் ரொம்ப விடாப்பிடியாக சொன்னாங்க. இப்போ இந்த உச்சநீதிமன்றத்துடைய இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மிகப்பெரிய தேர்தல் திருட்டை, ஓட்டு திருட்டை நடத்த தேர்தல் ஆணையமும் பாஜகவும் மிகப்பெரிய முயற்சியை எடுத்தது. எதிர்கட்சிகளுடைய அந்த ஒற்றுமையான போராட்டத்தாலும் உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பாலும் அந்த திருட்டு முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அதோடு மட்டுமல்லாமல் நாட் ரெக்கமெண்டட்னு சொல்லி ஒரு கோடி வாக்காளர்களுக்கும் மேலே இது பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையத்துடைய நோக்கம் பாஜகவிற்கு ஆதரவாக ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் மற்றும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் இவங்கெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க என்ற அடிப்படையில் இவர்களை எப்படியாவது நீக்கிவிட வேண்டும், பாஜக அப்போ வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த வாக்கு திருட்டு நடைபெற்றது. ஏன் இது இவ்வளோ சீரியஸாக பார்க்குறாங்க அப்படின்னா, பீகார் தேர்தல் வந்து மோடி பிரதமராக தொடர்வாரா இல்லையா என்பதை முடிவு செய்யக்கூடிய தேர்தல். திரு நிதிஷ்குமார் உடைய அந்த இருபத்தி ரெண்டு எம்பிஸுடைய ஆதரவு இருக்கிறதுனால தான் பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இல்லைன்னா ஆட்சி கவிழ்ந்துவிடும், பாஜக அது வந்து ஒரு மைனாரிட்டி ஆட்சி, அதனால் எப்படியாவது அவரை ஜெயிக்க வச்சு மீண்டும் அவரை எப்படியாவது அங்கே சீஃப் மினிஸ்டர் ஆக்கிவிட வேண்டும் என்ற நோக்கிலே இந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. ரொம்ப ஆணவத்தோடு தேர்தல் ஆணையம் வந்து நாங்கள் கொடுக்க முடியாது, நாங்கள் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஐயா, ஒரு ஜனநாயகத்தில் ஏன் நீங்கள் அவங்கள வந்து வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்தீங்க அப்படின்ற காரணத்தை கேட்டால் சொல்ல முடியாது, நாங்கள் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருந்தார்கள். உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு வந்து ஒரு சமட்டி அடி கொடுத்திருக்கிறது. எல்லா டீட்டெயில்ஸையும் இந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களையும் தயவு செஞ்சு இதில் ஏற்றுங்க, இணையதளத்தில் ஏற்றுங்க. அவர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்க ஆதாரை காமிச்சாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள சேர்த்துக்கோங்க. அதே போல் இதையும் என்ன காரணத்திற்காக அவர்களுடைய வாக்குகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்றதையும் நீங்கள் சொல்லணும் அப்படின்ற அந்த கருத்தையும் முன்வைத்திருக்கிறார்கள். இது வந்து அவர்கள் எதிர்பாராத பேரிடி.
திடீர் நிலைப்பாடு எப்படி உச்சநீதிமன்றம் ஆதார ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லணும், சரி ஓகேன்னு ஏற்றுக்கிட்டாங்க. அந்த இணையதளத்தில் நாங்கள் வெளியிட மாட்டோம்னு சொன்னாங்க, அப்பவும் எந்த கருத்தும் சொல்லலை. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் திடீரென ஒரு மாறுபாடான நிலைப்பாடு எடுத்திருக்கல, அது எப்படி பார்க்குறது?
இல்லை, மாறுபாடான நிலைப்பாடு அல்ல. உச்சநீதிமன்றம் வந்து அதாவது தேர்தல் ப்ராசஸில் வந்து ஒரு ஜனநாயகத்தில் தேர்தல் நடைமுறையில் வந்து எப்போவுமே ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். இப்போ எதுக்காக வந்து இவங்க ஆன்லைனில் விட மாட்டேன்னு சொல்கிறாங்க? டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு வாய் நீட்டி முழக்கி பேசி கொண்டிருக்கிறாரே மோடி, எலெக்ஷன் கமிஷன் டிஜிட்டலாக கொடுக்காதான். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் பேரை பிரிண்ட் அவுட் போட்டு ஒரு ஏழு அடி உயரத்துக்கு டி இதை டாக்குமெண்ட்டாக கொடுப்பாங்களாம். எல்லாம் அதை வந்து உட்காந்து வேலையேற்று போய் அதை எடுத்து பார்க்கணுமா? கம்ப்யூட்டரில் கொடுத்தீங்க அப்படின்னா தட்டினா முப்பது நிமிஷத்தில் வரப்போகுது. யார் என்ன நமக்கு என்ன ஃபில்டர்ஸ் வேணும்னு போட்டு எடுத்தோன்னா எல்லாம் வெளியில் வரப்போகுது. ஸோ இப்படி மோசடி செய்ய முயற்சி செய்தார்கள். அதற்கு முட்டுக்கட்டையை போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இதை விட கொடுமை என்னன்னா, ஆதாரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ன்றது தான் மிகப்பெரிய காமெடி. இது வரைக்கும் அது வந்து ஒரு டாக்குமெண்ட்டு. ஆதார் வந்து எதற்குமே ஆதாரம் இல்லை அப்படின்றாங்க. என்னையா ஜோக் அடிக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்க தானே ஓட்டு போட்டாங்க, அப்போ அந்த தேர்தலில் செல்லாதுன்னு அறிவிப்பீங்களா? பீகாரில் இருபத்தி ரெண்டு எம்பிசியோட சப்போர்ட்ல ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்களா? அது முடியாதுன்னு சொல்லிடுவீங்களா? வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா? என்ன நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்?
இல்லை, ஆரம்பத்தில் உச்சநீதிமன்றம் இவ்வளவு கடுமை காட்டலை, இல்லை அம் அமைதியாக தானே இருந்தாங்க. இப்போ எதிர்கட்சிகளுடைய போராட்டத்தினால தான் உச்சநீதிமன்றம் நிலைப்பாட்டுக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
இல்லையே, இல்ல இல்ல அப்படி சி அதாவது அப்படிப்பட்ட ஒரு இதை எடுக்கவே முடியாது. ஏன்னா இதற்கு முன்னால உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, there should be mass inclusion, there cannot be mass exclusion. நீங்கள் வந்து எல்லாரையும் வந்து தேர்தல் வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்க முடியாது, சேர்க்க வேணா செய்யலாம், எடுக்க முடியாது. இதில் என்ன ஒரு பியூட்டி இல்லை கொடுமை என்ன அப்படின்னா, இப்போ இந்த எஸ்ஐஆர்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, இதில் யாரையும் வாக்காளர்களாக சேர்க்கவில்லை. இது அப்போ என்ன சார் கிடையாது, sir S I D special intensive deletion, revision கிடையாது. ரிவிஷன்னா சேர்க்கவும் செய்ய வேணும், இறந்து போனவர்களை இல்லை வேற இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்களா அவர்களை நீக்க வேண்டும். இது வெறும் நீக்கலுக்காக நடைபெற்றது. இதையெல்லாம் பார்த்த பிறகு உச்சநீதிமன்றம் அதிர்ந்து போய் தான் இப்படி ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறது. அஃப்கோர்ஸ், அதாவது இப்போ உச்சநீதிமன்றம்னா உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தனியாக இயங்கவில்லை. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ண ஓட்டங்களின் பிரதிபலிப்பாக தான் அங்கேயும் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவே கொதித்தெழும் பொழுது இப்போ இந்த கேம்பெயினுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்சி உடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் வந்து எயிட் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியனுக்கு போயிட்டாங்களாம், பிஜேபியோட தாண்டி போயிட்டாங்களாம். ராகுல் காந்தியோடைய வீடியோ வந்து பில்லியன் டைம்ஸ் பார்க்கப்பட்டிருக்கான், வேற எந்த ஒரு இதுவும் இவ்வளோ இவ்வளவு பார்க்கப்படவில்லை அப்படின்னு பொழுது அப்போ அது வந்து ஒரு செய்தியை கொண்டு செல்கிறது அல்லவா? மக்கள் வந்து வெறுத்து போயிருக்காங்க. சும்மா வெட்டி பேச்சு, வெறும் வெட்டி பேச்சு. வெட்டி பேச்சுக்கு யார் பிரபலம்னா பாஜக. வெட்டி பேச்சு பேசி பதினோரு வருடங்களை வீணடித்து விட்டார்கள். மீண்டும் இந்த வெட்டி பேச்சை கேட்க வேண்டாம் அப்படின்னு தான் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள், அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, இந்த தீர்ப்பு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிவாளமாக இருக்கும்னு சொல்கிறீங்க. ஆனால் இது ஒரு சீர்திருத்த நடவடிக்கை. இப்படி சீர்திருத்தமானாதான் மக்களுடைய அந்த இப்போ என்னென்ன தேவை டாக்குமெண்ட் இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்பதற்காக கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்லை, என்னங்க விழிப்புணர்வு?
இல்லை, டாக்குமெண்ட் இல்லை இல்லை அவங்க கிட்ட கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் இல்லை.
இல்லை, இப்போ என்ன டாக்குமெண்ட்டை கேட்குறாங்க அவங்க? என்ன டாக்குமெண்ட்டை கேட்குறாங்க? இப்போ நாற்பது வயசுக்கு மேல, அதாவது ரெண்டாயிரத்தி மூணுல இவங்கெல்லாம் தேர்தல் அந்த வாக்காளர்கள் பட்டியலில் இருக்காங்க ரெண்டாயிரத்தி மூணுல, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுல பண்ணவன் பைத்தியக்காரனா?
இல்லை, எதிர்கட்சிகள் இதை பெருசாக பூதாகமாக ஆக்குறாங்க.
பூதாகரமா ஆக்கல. ஏன்னா அது
அறுபத்தஞ்சு லட்சத்துல முப்பது லட்சம் பேர் வெளியே ஓட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க, பாதி பேர் இறந்துட்டாங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன் அதுதான் சொல்றேன் அந்த தகவல்களை கொடு.
அப்படிங்கும் பொழுது
நீ சொல்றதை நம்ப முடியாது, உன்னுடைய நம்பகத்தன்மை போயிடுச்சு, உன் மேல நம்பகத்தன்மையே கிடையாது. தேர்தல் திருட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையர்கள்.
நம்பிக்கை இல்லை. டாட்டாவை கொடுன்னு தானே கேட்குறோம். டாட்டாவை ஏன் கொடுக்க பயப்படுற? கொடுக்கணும்ல. அப்போ
தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு லட்சக்கணக்கான தேர்தல் அந்த வேலை பார்க்கறவங்களுடைய நம்பிக்கையை உடைக்குது. அது
தேர்தல் ஆணையம் இந்த மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு, மேலே இருக்க மூணு பேர் மூன்று பேர் சேர்ந்து கொண்டு ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கிறார்கள் பாஜகவோடு கள்ள உறவு வைத்துக்கொண்டு. இதுதான் வெட்கக்கேடு. இப்படிப்பட்ட ஒரு மோசமான தேர்தல் ஆணையர்களை இதுவரை இந்தியா சந்தித்ததே கிடையாது. டி என் சேஷன், குரேஷி, இப்படி பல முக்கியமான தேர்தல் ஆணையர்கள் இந்தியாவுடைய அந்த ஜனநாயக தன்மைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியவர்கள். அவர்கள் இருந்த இடத்துல இப்படிப்பட்டவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், சிறு புத்திக்காரர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னும் போது ரொம்ப வேதனையாக இருக்கிறது.
இப்போ தமிழகத்தில் ஆளுநர் அவர்கள் அந்த சுதந்திர தின விழா தேநீர் விருந்து எல்லாத்துக்கும் எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தார். முதல்வர் புறக்கணிச்சார், கூட்டணி கட்சிகளும் புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஒரு பட்டமளிப்பு விழாவில் ஒரு மாணவி அவரை அவாய்ட் பண்ணிட்டு துணை வேந்தட்ட கையால் விருது வாங்குறாங்க. இந்த சூழலில் ஆளுநர் அவர்கள் அந்த விழாவில் பேசும் பொழுது சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் போதை மருந்து கலாச்சாரமும் சரி பாலியல் வன்கொடுமைகளும் அதிகமாயிருச்சு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்கணும், வேறு வகையான ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்கணும் அவருக்கு. பாவம் பரிதாபமாக இருக்கிறது அவரை பார்த்தா. உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, he is doing it for extraneous considerations. உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கவர்னராக இதை விட திட்ட முடியாது. எக்ஸ்ட்ரேனியஸ் கன்சிடரேஷன்ஸ்னால் எதுவாகவும் இருக்கலாம், பணம் வாங்கி கொண்டு செய்திருக்கலாம், ஊழல் செய்திருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக இவர் வந்து சட்டத்தை மீறி நடக்கிறாருன்னு சொல்லிடுச்சு. ஆனால் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இன்னும் தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ராஜ்பவனில். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது ஏதாவது பண்ணுறாருன்னா இல்லை, பொய்யும் புரட்டும் மட்டுமே தன்னிடையே பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சிறு சிறு சிறுமையான ஆள் ஒரு பெரிய பதவியில் உட்காந்துருக்கார். அந்த பதவியை இவரை விட யாரும் இது வரைக்கும் சிறுமைப்படுத்தியதே கிடையாது. தமிழ்நாடுல இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆளுநர் இது வரைக்கும் இருந்திருக்காங்களான்னா இருந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட புகழுக்கு சொந்தக்காரர் இவர். இவர் வந்து மீண்டும் என்ன சொல்றாரு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
பள்ளிகளில் கஞ்சா கிடைக்குது மாணவர்களுக்கு.
யார் இவருக்கு வந்து இப்படி பொய்யான தகவல்களை கொடுக்கிறாருன்னு தெரியல. இன்னைக்கு வந்து இவங்க கீதா ஜீவன் அவர்கள், அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து ஒரு அருமையான ஒரு கட்டுரையை எழுதியிருக்காங்க. அதில் ஆதாரங்களின் அடிப்படையில் எப்படி தமிழ்நாடு பெண்களுக்கான பாதுகாப்பில் வந்து உயர்ந்து நிற்கிறது அப்படின்ற புட்டு புட்டு வச்சுருக்காங்க. இந்தியாவிலேயே இந்தியாவில் ஒரு இண்டஸ்ட்ரீஸ் ப்ளூ காலர் ஜாபுக்கு செல்லக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ளூ காலர் ஜாப்ஸ்க்கு போகக்கூடிய பெண்களில் நாற்பத்தி ஒரு சதவீதம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, பள்ளி முடித்து கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய பெண்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் ஜாஸ்தியாக இருக்காங்க, நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம். தமிழ்நாடோட இந்தியாவோட ஆவரேஜோட இருபத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதம். ஐயா, இது எப்படி சாத்தியம்? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இது எப்படி சாத்தியம் தமிழ்நாட்டில்? அதே போல் பாலியல் கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் கொடுமைகள் வந்து திமுக அரசு கட்டுப்படுத்தி இருக்கிறது, குறைந்திருக்கிறது. பாஜக திமுக அதிமுக ஆட்சியில் நாற்பது முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்து வந்தது. இப்போ அது வந்து குறைந்து போய் வெறும் ஆறு சதவீதமாக தான் உயர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற அந்த இதையும் முன்வைத்திருக்கிறார். இவங்க வந்து சும்மா ஒரு அரசியல் வியாபாரி போல பேசி கொண்டிருக்கிறார். ஒரு நான்காம் தர பேச்சாளர், பிளாட்ஃபார்ம் ஸ்பீக்கர் மாதிரி ஆளுநர் பேசி கொண்டிருக்கிறார். அது அவருடைய பதவிக்கும் அவர் வாங்கக்கூடிய அந்த சம்பளத்திற்கும் உகந்தது அல்ல.
திமுக ஆளுநருக்கு உரிய அந்த மரியாதையை கொடுக்கவே மாட்றாங்க. இப்போ தேநீர் விருந்து புறக்கணிப்பாகட்டும், ஒரு பட்டமளிப்பு விழாவில் திமுக காரருடைய மனைவி அதை தவிர்த்து விட்டு துணைவேந்தர்கிட்ட வாங்குறாங்க. திட்டமிட்டு ஆளுநரை அவமானப்படுத்துறாங்க
இப்போது ஒரு மாணவி வாங்குறாங்க, பிஹெச்டி டிகிரியை வாங்குறாங்க, அவங்க இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஐடென்டிட்டி கிடையாதா?
திமுக காரருடைய மனைவி.
திமுககாரருடைய மனைவினா அவங்களுக்கு தனியாக ஐடென்டிட்டி கிடையாதா? இப்போது அவ்வளோ பெரிய மேடையில் பிஹெச்டி படிச்சிருக்காங்கன்னா எல்லாம் தெரிந்தவர்கள், ஒரு மெத்த படித்த அறிவாளி அவங்க, அவங்களுக்கு தெரியாதா எதை செய்யணும் எப்படி செய்யணுன்ட்டு? கணவர் சொல்லிட்டான்றதுக்காக செஞ்சிருவாங்களா? அப்போது அவருடைய உணர்விலே தோன்றி இருக்கிறது அல்லவா? ஒரு சாதாரண தொண்டர்னு வச்சுக்கோங்க, தொண்டர்கள் மத்தியிலையும் இது தோன்றி இருக்கு அல்லவா? இந்த மாதிரி இருக்குது, இப்படி இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இதுவாது ஆளுநருடைய புத்தியில் உரைக்க வேண்டுமா அல்லவா?
கீழ்த்தரமான அரசியல் அப்படிங்கிறாங்க.
எது கீழ்த்தரமான அரசியல்? மேலே உட்காந்துக்கிட்டு அறக்க பறக்க அரை வேக்காட்டான அறிக்கைகளை விடுவது தான் அற்பத்தனமான அரசியல், கீழ்த்தரமான அரசியல். திமுக செய்வது ஆக்கப்பூர்வமான அரசியல். ஏன் இதுக்கு முன்னாடி ஆளுநர் வந்து தேநீர் விருந்துக்கு வந்து முதல்வர் சென்றதே கிடையாதா? முதல்வர் என்ன ஆளுநர் மூஞ்ச பார்த்துட்டு இப்படி திருப்பிட்டு போறாரா? அவருக்கு என்ன கர்டசி கொடுக்கணுமோ அந்த கர்டசியை கொடுத்துட்டு தானே இருக்கோம். அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய, அதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அருகதை இருக்கிறதா?
இறுதியாக சார், இப்போ சுதந்திர தின விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறாரு. குறிப்பாக தீபாவளிக்கு தீபாவளி பரிசு காத்திருக்கிறது நாட்டு மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
ஜிஎஸ்டியை குறைப்போன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை முதல்ல இல்லை செஞ்சுருக்கணும், இதை தானே எல்லாமே சொல்லிட்டு இருந்தோம். இப்போது டவுன் ஆயிடுச்சு இமேஜ். ஓட்டு திருட்டில் தான் ஜெயித்து பிரதமராகி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைத்து கொண்டிருக்கிறார். நூறு தொகுதிகளில் பாஜக இந்த ஓட்டு திருட்டை நடத்தி இருக்கிறது. ஒரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சி, பெங்களூர் சென்ட்ரல் கான்ஸ்டுவன்சியை எடுத்து தெளிவாக விளக்கம் கொடுத்தார். மீண்டும் தேர்தல் ஆணையம் வந்து அதை கொடுக்க மறுக்கிறது. டேட்டாவை ஆன்லைனில் மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் கொடுக்க மறுக்கிறது. மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் எப்படி இவர்கள் ஏமாற்று வேலை செய்தார்கள், எப்படி இவர்கள் வந்து மக்களை ஏமாற்றி அப்போ இன்னைக்கு அவர் வந்து பிரதமராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத வந்து புட்டு புட்டு வச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு திரு ராகுல் காந்தி. ஏன் கொடுக்க மாட்டாங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க. அப்போ இவ்வளவு நாள் மக்களை ஏமாற்றுறீங்களா? இப்போ தீபாவளிக்கு பரிசுனா இவ்வளவு நாள் மக்கள்கிட்ட பிடுங்கி வந்த ஜிஎஸ்டி பணத்தை திருப்பி கொடுத்துருவாரா? யாருக்கு போச்சு அந்த பணம்? அதானிக்கும் அம்பானிக்கும் தானே போச்சு ஜிஎஸ்டி பணம். ஜிஎஸ்டி அதாவது பேரறிஞர் அண்ணா ஐம்பது நூறு எழுபது வருடங்களுக்கு முன்னாலேயே அற்புதமாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐயா நேர்முக வரி, அதாவது இன்கம் டேக்ஸ் என்பது வந்து கொசுக்கடி மாதிரி தெரியும் உங்களுக்கு, கடிக்கும் போது தெரியும். ஆனால் மறைமுக வரி என்பது வந்து மூட்டை பூச்சி கடி மாதிரி, எப்படி உங்களை வந்து கடிக்குதுன்னு தெரியாது, ஆனால் கடித்து உரிந்து விடும் ரத்தத்தை எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஜிஎஸ்டி பே பண்ணாத யாராவது ஒரு குடிமகன் இருக்கானா? இந்தியாவுடைய ஜனநாயகத்திற்கு கான்ட்ரிபியூட் பண்ணாத, இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கு கான்ட்ரிபியூட் பண்ணாத ஏதாவது ஒரு குடிமகன் இந்தியாவில் இருக்க முடியுமா? எதுக்குனாலும் ஜிஎஸ்டி இருக்கே. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறந்த பொருளாதார வளர்ச்சியை உடைய நாடு என்ன அப்படின்னா டைரக்ட் டாக்ஸஸ் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். இன்டைரக்ட் டாக்ஸஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கணும். இங்கே அப்படியே ரிவர்ஸ். இன்டைரக்ட் டாக்ஸஸ் குப்பனிலிருந்து சுப்பன் வரைக்கும் அம்பானி என்ன வரி செலுத்துகிறாரோ அதே வரியை தான் இவங்களும் செலுத்துவாங்க. ஆனால் அம்பானியும் அதானியும் வந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க அரசுடைய அந்த ப்ராக்சிமிட்டியை வைத்துக்கொண்டு. ஸோ இப்படி ஒரு மோசமான ஒரு வரி விதிப்பு முறை வெட்கப்பட வேண்டும். இவ்வளோ நாள் அந்த வரியை அவர் குறைக்கவில்லையேன்னு அவர் வெட்கப்பட வேண்டும். அதை செய்வாரான்று நமக்கு தெரியாது. அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு பிரதமர் லவ் ஜிஹாதை பற்றி பேசுகிறாருங்க. இண்டிபெண்டன்ஸ் டே ஏதோ அதுதான் இந்தியாவுடைய தலையாய பிரச்சனை மாதிரி, இந்தியாவுடைய பாப்புலேஷனை டெமோகிராஃபி மாற்றக்கூடிய முயற்சிகள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அவர்களிடமிருந்து நம்முடைய சகோதரிகளையும் நம்முடைய பெண் குழந்தைகளையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. மகள்களையும் காப்பாற்ற வேண்டும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு பிரதமர் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு பேசுகிற பேச்சா இதெல்லாம்? ஸோ அவர் இண்டிபெண்டன்ஸ் டேவை கருத்தில் வைத்து பேசுகிறாரா இல்லை பீகார் தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு பேசுகிறாரான்னு தெரியாது நமக்கு. இது எல்லாத்துக்கும் முடிவு வந்துவிட்டது, சீக்கிரமாக நடக்கும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.